இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். அருட்பாடல்களில் ஒவ்வொரு பாடலும் ஒரு ஒரு விதமான கருத்தை ஆழமாக சொல்லக்கூடிய பாடல்கள். சந்தப்பாடல் அப்படின்னு ஒரு பாடல் இருக்கும். அதில் நம்ம சுலபமாக, அதாவது நம்ம மனசை எப்படி அடக்கணும், நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத, அதாவது ஆன்மீக நாட்டம் உள்ளவங்க முத்தி நெறியை தேடி போகணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, அப்பப்பா பிறந்து பிறந்து கஷ்டப்பட்டது போதும் அப்படின்னு பிறவிய மாயை அப்படின்னு உணர்ந்தவங்க, இறைவனை மெய்ப்பொருள்னு உணர்ந்தவங்க, இதெல்லாம் ஆரம்ப நிலை. இதையெல்லாம் உணர்ந்த பிறகு நம்ம அதாவது இந்த மனசை அடக்கிறதுக்கு ஒரு வழி வேணும். ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். தாயுமான சுவாமிகள் அவ்வளோ பெரிய ஞானி. அவரே சொல்கிறார், பாழான என் மனம் குவிய ஒரு தந்திரம் பண்ணுவது உனக்கருமையோ. என் மனசு ரொம்ப பாழாக போன மனசு, அது ரொம்ப அலப்பாஞ்சிக்கிட்டே இருக்கும். அதை அடக்கிறது உனக்குன்னு அவ்வளோ பெரிய வேலையா? நீ கடல்லாம் நிற்க வைக்கிற, மலையை வளைக்கிற, என்னென்னவோ வித்தைகள்லாம் பண்ணுற. பாழான என் மனம் குவிய ஒரு தந்திரம் பண்ணுவது உனக்கு அருமையோ அப்படின்னு கேட்பார். அந்த மனசை என்ன தந்திரத்தை சொல்லி குவிய வைக்கலாம் அப்படின்னு இவர் ஒரு வழி காட்டுறார். ஒரு அறைக்குள்ளே இருள் இருக்குது, அந்த இருள் போனோன்னா வெளிச்சம் வேணும். வேற என்ன செஞ்சாலும் இருள் போயிடாது, வெளிச்சம் வந்தால் இருள் போயிடும். அது போல் எதிரியை விரட்டணுன்னா ஒரு பலசாலி வரணும். அப்போ என்ன சொல்கிறாரு, மந்திரம் ஒன்றை, இறைவனுடைய திருநாமம் மந்திரம், மந்திரம் ஒன்றை நினைந்து நினைந்து நீ அதை நினச்சாதான் உன்னுடைய மனசு குவிய முடியும். இல்லைன்னா அது குவியாது, அது போயிட்டே இருக்கும். கொல்லித்தேள் கொட்டி குதிக்கின்ற பேய்க்குரங்காய் கள்ள மனம் துள்ளிக்கிட்டே இருக்கும். அதனால் என்ன சொல்கிறார், நீ முதல்ல இங்கே கூப்பிடு, யார, பரம்பொருளை கூப்பிடு. உனக்கு எது வணங்குற இறைவனுடைய திருநாமம் உன் மனசுக்கு வணங்குறையோ அந்த இறைவனுடைய திருநாமத்தை கூப்பிடு. மந்திரம் அதுதான். இறைவனுடைய திருநாமத்தை தவிர மிகச்சிறந்த மந்திரம் என்ன இருக்குது? நாம மனநத்துக்கு அவ்வளவு பெரிய பலம் இருக்குது. இதை ராமாயணத்தில் ராமனை விட ராமநாமம் பலமானது அப்படின்னு சொல்லி ராமாயண கதையிலேயே உண்டு. அதுபோல் அந்த இறைவனை விட இறைவனுடைய திருநாமத்துக்கு மகிமை உண்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புத காட்சி ராமனுடைய நாம மகிமைக்கு. அதுபோல் மந்திரம், இறைவனுடைய திருநாமம் மந்திரம், வேற எதுவும் தேடாத நீ மந்திரத்தை, அந்த மாய மந்திரம் வேற, இறைவனுடைய திருநாமமாகிய அந்த மந்திரத்தை மனசுல நினச்சி மந்திரம் ஒன்றை அப்படி வ அப்படி இப்படி சுற்றி சுற்றி வரக்கூடாது, மாறி மாறி வரக்கூடாது. மந்திரம் ஒன்றை நினைந்து நினைந்து மனம் குவியும்படி, மனம் குவியணும் அப்படின்றதுக்காக அந்த திருநாமத்தையே நம்ம சொல்லி கேட்டு வேண்டிக்கணும், அதுக்கிட்டேயே ப்ரே பண்ணணும். என் மனசு குவியணும்னா நீ தான் வழிகாட்டணும், நீ தான் குவிய வைக்கணும் அப்படின்னு மந்திரம் ஒன்றை நினைந்து நினைந்து மனம் குவியும்படி சிந்தை தெளிந்து நீ வாடுவாய் தினம் தேடுவாய். அந்த மந்திரத்தை மனசில் வச்சு அதையே சதா சிந்திச்சு நம்ம செய்கிற காரியங்கள் இல்லற காரியங்கள் வேறு, ஆனால் மனசுக்குள்ளே அது இருந்தால் அது பாட்டுக்கு இருந்துட்டு போட்டுமே, நினச்சிக்கிட்டே இருப்போமே, எல்லாத்தையும் செய்வோமே. செயல் செய்கிறதுக்கும் மனசில் வைக்கிற திருநாமத்துக்கும் இன்னும் இடைஞ்சல்லாம் இருக்காது. அது பாட்டுக்கு அது உள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். காரியங்கள் நம்ம சரீரம் செய்துக்கிட்டே இருக்கும். அதை மந்திரம் ஒன்றை நினைந்து நினைந்து, எதுக்காக? மனம் குவியும்படி சிந்தை தெளிந்து. சிந்தையில் தெளிவு இருந்தால் தான் மந்திரம் உட்காரும். மந்திரம் உட்கார்ந்த இடத்துல மனம் குவியும். நாம் என்ன செய்கிறோம், என்ன செய்யணும், எதுக்காக செய்கிறோம், அந்த சிந்தையில் தெளிவோட நீ மந்திரம் ஒன்றை நினைந்து நினைந்து மனம் குவியும்படி சிந்தை தெளிஞ்சு நீ அதோட மட்டும் இல்லை, சிந்தையில் தெளிவு இருக்கணும். எதுக்காக, என்ன மந்திரத்தை என்ன காரணத்துக்காக நம்ம உட்கார வைக்கிறோம் அப்படின்றது தான். அதை செய்த பிறகு எப்படி நீ இருக்கணும் அப்படின்னா, மனம் குவியும்படி சிந்தை தெளிந்து நீ வாடுவாய். அது நடக்கலைன்னா நம்ம வாட்டமடையணும். அது நடக்கும் பொழுது நமக்கு மகிழ்ச்சி தானே கிடைக்கும். அதாவது இப்படி ஒரு தடவை சொல்லிட்டு விட்டுடக்கூடாது, கண்டு காணாமல் இருந்துடக்கூடாது. அது கிடைக்கிற வரைக்கும். வெற்றி எங்கே இருக்குன்னா, ஒரு செயலை செய்யும் பொழுது கொஞ்ச தூரம் போய் வெற்றி வேணும்னா கிடைக்காது. வெற்றி கிடைக்கிற வரைக்கும் பண்ணுறதுக்கு பேர் தான் முயற்சின்னு சொல்லுவாங்க. முயற்சின்னா என்ன அப்படின்னா, கொஞ்சம் செய்துட்டு விட்டுட்டு அது பேர் முயற்சி கிடையாது. எங்கே வரைக்கும் வெற்றி இருக்கோ அது வரைக்கும் முயற்சி பண்ணிகிட்டே போனால் தான் அது பேர் முயற்சி. அதுபோல் நீ வாடுவாய். கிடைக்கலன்னா வாடணும், கிடைக்கிற வரைக்கும் வாடணும். கருமமே கண்ணாயினார் எப்படி விற்பாங்க அப்படின்னா, பசி நோக்கார் கண் துஞ்சார். அது மாதிரி பசிக்கு சாப்பிடுங்க, அறுசுவை இல்லாமல் அளவோடு சாப்பிடுங்க. அது மனசை சுத்தமாக வச்சுக்கோங்க. ஆசை பிசாசு கோபம் அதெல்லாம் விரட்டிட்டு மனம் க்ளீனாக இருக்கும். அப்போது நீ வாடுவாய், அது கிடைக்கிற வரைக்கும் நீ வாடுவாய். தினம் தேடுவாய், ஒரு நாளைக்கு இல்லை, ஒரு நொடி இல்லை. மனம் குவியும்படி சிந்தை தெளிந்து நீ வாடுவாய், தினம் தேடுவாய். நேற்றுக்கு நினச்சிட்டு இன்றைக்கி விட்டவங்க, கிரிக்கெட் விளையாடுறவங்க, ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க, எந்த ஒரு ஓட்டப்பந்தய வீரர் தினமும் ஓடுவார். எதுக்காக தெரியுமா? ஒரு நாளைய வெற்றிக்காக. ஒரு நாளைய வெற்றிக்காக ஓடுவாங்க. ஒரு நாளைய வெற்றிக்காக, ஒரு மேட்சினுடைய வெற்றிக்காக கிரிக்கெட் பிளேயர் தினம் விளையாடி ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாதிரி இருக்கிறவங்க, நான் நேற்று சாமி கும்பிட்டேன் எனக்கு வரமே கொடுக்கலேன்னு சோர்ந்து போகிறவங்க நிறைய பேர், நோலார் பலர். ஆனால் அது வேணும்னு தீவிர எண்ணம் இருக்குமானால் முயற்சி யாரும் தளர மாட்டாங்க, தொடருவாங்க. அந்த எண்ணம் வலுவாக இருக்கணும். எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர், எண்ணியர் திண்ணியராக பெரிய இல்லையா? அதுபோல் நம்ம தினம் தேடணும். ஒரு நாளைக்கு இல்லை, ஒரு நொடி இல்லை, கிடைக்கிற வரைக்கும் தினம் தேடுவாய். எப்படி நீ அந்த மந்திரத்தை மனசில் நிறுத்திட்டு இருக்கணும், எப்படி தேடணும்னா, மற்கடகப்பிடி ஒத்து நிலைத்திடு. குரங்கு குட்டியானது குரங்கை கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கும். அது குட்டி போட்ட பிறகு குரங்கு அம்மா குரங்கு எங்கேயும் போகாமல் இருக்காது, அது போயிட்டே இருக்கும். அதுக்காக குழந்தைய விட்டுட்டும் போகாது. குழந்தை என்ன செய்யும், அம்மாவை கட்டி பிடிச்சிக்கும். வயிற்று பக்கம் கீழே படுத்துட்டு நிறைய எல்லாரும் இந்த காட்சியை பார்த்துருப்போம். அந்த குரங்கு குட்டி அம்மாவை கட்டி பிடிச்சிட்டு இருக்கும். குரங்கு குரங்கு எங்கே வேணாலும் போகும், அது பாட்டுக்கு நடக்கும், அது பாட்டுக்கு குதிக்கும், அது பாட்டுக்கு தாவும். அத்தனை காரியங்களையும் குரங்கு செய்யும் தன்னுடைய இரையை தேடி. ஆனால் இந்த குழந்தை என்ன செய்யும், கெட்டியாக பிடிச்சிட்ருக்கும் அம்மாவை. அந்த குழந்தைக்கும் சாப்பாடு கிடைக்கும், அம்மாவுக்கும் சாப்பாடு கிடைக்கும். இது இயற்கை. எல்லாரும் இந்த காட்சியை ஒரு சந்தர்ப்பம் இல்லைனாலும் ஒரு நாள் நம்ம எல்லாருமே பார்த்துருக்கலாம். ஆனால் அந்த பிடி, நாம் இறைவனை பிடிக்கணுன்றது எல்லாருக்கும் தெரியாது. இறைவனை பிடிக்கணும், அப்படி பிடிக்கணும் அப்படின்றது தெரியாது. அதை சொல்கிறாரு, மற்கடகப்பிடி ஒத்து நிலைத்திடு.
அந்த கெட்டியான உறுதியான, நான் என் அம்மாவை பிடிச்சிட்டேன்ப்பா, இனி விடமாட்டேன், அம்மா என்னை பார்த்துக்குவா அப்படின்னு கெட்டியாக பிடிச்சிக்கிறத மட்டும் நீ பிடிச்சிக்கோ, பாக்கிய அம்மா எங்கே கூட்டிகிட்டு போகணும், என்ன கொடுக்கணும், உனக்கு என்ன சாப்பாட்டை ரெடி பண்ணி கொடுக்கணும் எல்லாம் அம்மா பார்த்துக்குவாங்க புதுசில். அதுக்கப்புறம் குழந்த பெருசான பிறகு தான் குழந்த தானே பார்த்துக்கும். அதுபோல் மற்கடகப்பிடி ஒத்து நிலைத்திடு, சித்தமுறக்க வெளிப்படு. உன்னுடைய சித்தம் உயரும்படியாக எல்லாம் வெளிப்படும். நிர்த்தனம் எது வெளிப்படும்? இறைவனுடைய நிர்த்தனம் வெளிப்படும். மயில் போல நடனம் உனக்கு கிடைக்கும். கூவும் குயில் போல உனக்கு அந்த ஓசை இசை எல்லாம் உனக்கு ஆனந்த நடன காட்சி கிடைக்கும். அந்த அருமையான ஓசை உன் காதுக்கு, காதுன்னா இந்த புறச்செவிகளுக்கு கேட்காது, கேட்கும். அந்த மயில் போன்ற நடனம் உனக்கு அதெல்லாம் தெரி தெரிய வரும். சித்தம், அந்த நம்முடைய சித்தம் தெளிவாக தெளிவாக அந்த வைராகியத்தோடு நம்ம நினைக்கும் பொழுது இதெல்லாம் கிடைக்கும். சித்தமுறக்க வெளிப்படு நிறுத்தனம் மயிலே கூயும் கூவும் குயிலே அப்படின்வார். அடுத்தது சொல்கிறாரு, தந்தி முகன் பதம் பந்தம் மகன், நம்முடைய பந்தத்தை அகற்றுறதுக்காக தந்தி முகன் காத்துக்கிட்டு இருக்கார். பந்த மகன்றிட வந்து நடம்புரி தந்தி முகன் பதம் என்று வணங்கிடு. இந்த தந்தி முகன், இந்த விநாயக பெருமான் எல்லா இடங்கள்லையும் எளிமையாக காட்சி கொடுக்குறார். நீங்கள் குறிப்பிட்ட இடத்துக்கு போய் தான் விநாயகரை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு இல்லை. அப்படியே மக்கள் நடமாடுற இடத்துல, போகிற வழியில், வர்ற வழியில், நீராடுற வழியில் எளிமையாக அரசடியில் அரச மரம் வேம்ப மரம் எங்கே இருக்கோ அங்கே, கோவில் வாசலில், கோவிலுக்கு உள்ளே போக முடியாதவங்க கூட எளிமையாக பார்க்கணும், தரிசிக்கணும், உணரணும் அப்படின்றதுக்காக எளிமையாக காட்சி கொடுப்பார். அப்படி தண்ணி எடுக்க போவாங்க, நீராட போவாங்க. அந்த வழியில் மரத்தடியில் உட்கார்ந்துருப்பார். பெரியோர்கள் மக்களுடைய நன்மைக்காக அப்படியெல்லாம் விநாயக பெருமானை எளிமைப்படுத்தி கொண்டு வந்து வச்சிருக்கார். அந்த அளவுக்கு அப்பேற்பட்ட, எதுக்காக அவர் அப்படி எளிமையாக வந்து உட்கார்ந்துருக்காருன்னா, பந்த மகன்றிட நம்முடைய மனசில் இந்த பந்தம், பாசம், பந்தம் இதெல்லாம் அகலணும்னா நமக்கு ஞானம் வேண்டும். அந்த ஞானத்தை கொடுக்க நான் தயாராக இருக்கேன்ப்பா, வந்து வாங்கிக்கோங்க, வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு ஏலம் போட்டு கூவிட்டு அங்கே அங்கேயும் வந்து வாசலில் காத்துக்கிட்டு நிற்கிறார். அந்த தன் வந்த மகன்றிட வந்து நடம்புரி தந்தி மகன் முகன் பதம் என்று வணங்கிடு. அது நீ அந்த தந்தி முகனை வணங்குறப்போ, யானை முகத்தனை வணங்குறப்போ அது என்ன தெரியுமா? சிவபதம் தரக்கூடியது. பதமே சிவபதமே. விநாயக பெருமான் வேற, நம்ம சிவபதம் அடையணும்னா வேற ஏதோ பண்ணணும் அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. இந்த விநாயக பெருமானுடைய பதம் ஞானம் கிடைச்ச உடனே உனக்கு பதமே சிவபதமே கட்டாயமாக காத்துக்கிட்டு இருக்கு. இது எதுக்காக தெரியுமா? இதெல்லாம் ஏன் நீ செய்யணும்? முக்கியமாக எதுக்காக தெரியுமா? பற்பல கோடி ஜனித்த ஜனிப்புகள் அத்தனையும் தவிர நற்பதம் இதுவே. சரியான டைம் இதுதான்ப்பா. உனக்கு உலக இன்ப துன்பங்களை அனுபவித்து பக்குவப்பட்டு அப்பப்போ போதுண்டா வாழ்க்கை, இந்த உலகத்தில் நான் பட்ட கஷ்டமெல்லாம் போதும்ப்பா, இனிமேல் வேண்டாம் அப்படின்ற நொந்து பக்குவப்பட்டு உன்னுடைய மனசு இப்போ இறைவனை நாட தயாராக இருக்குது. இந்த பதம்தான் சரியான பதம். எதுக்கு? நீ பல ஆயிரம் கோடி கோடி ஜென்மங்கள் நீ பிறந்து பிறந்து பிறந்து, மாணிக்கவாசக பெருமான் சொல்லுவார், அது மாதிரி இதுவாக பிறந்த அதுவாக பிறந்த அதுவாக பிறந்த எல்லா பிறப்பும் பிழ பிறந்திழைத்தேன் எம்பெருமான் அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி நம்ம எத்தனை கோடி பிறப்பு பிறந்தோம், எங்கே பிறந்தோம் நம்ம. அவர் இன்னொரு பாடலில் சொல்லுவார், நான் பிறக்காத ஊர் இல்லை, சாப்பிடாத உணவு இல்லை, பிறக்காத இடம் இல்லை, பேசாத விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் நான் பண்ணிட்டேன்ப்பா அப்படின்வார். அது மாதிரி நாம் பிறக்காத ஊர் இல்லை, போகாத இடம் இல்லை, பேசாத மொழி இல்லை, சாப்பிடாத உணவு இல்லை, என்ன சாப்பிடாதது எதுவும் இல்லை, நான் சாப்பிடாததும் எதுவும் இல்லை, என்ன சாப்பிடாததும் எதுவும் இல்லை. ஏன்னா புல்லாக பிறந்திருப்பேன், பூண்டாக பிறந்திருப்பேன், இலையாக பிறந்திருப்பேன், மரமாக பிறந்திருப்பேன், பறவையாக பிறந்திருப்பேன், மீனாக பிறந்திருப்பேன், எப்படியோ பிறந்திருப்பேன். என்ன பண்ணுறது, தின்னு இருப்பாங்க. நானும் பிறந்து நிறைய சாப்பிட்ருப்பேன் அப்படின்வார். அது மாதிரி நான் பிறக்காததும் இல்லை, நான் என்ன தின்னாததும் இல்லை, நான் தின்னாததும் இல்லை அப்படின்ற மாதிரி பற்பல கோடி ஜனித்த ஜனிப்புகள் அத்தனையும் எல்லாத்தையும் தவிர்க்கக்கூடிய பதம் இதுதான் சரியான பதம். மிஸ் பண்ணிட மிஸ் பண்ணிடாத, don't miss it அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி சரியான பதம் இதுதான். அதனால் நீ என்ன பண்ணுற, பற்பல கோடி ஜனித்த ஜனிப்புகள் அத்தனையும் தவிர நற்பதம் இதுவே. இது என்ன தெரியுமா? இதுதான் நுட்பமான விஷயம். இது நிறைய பேருக்கு இந்த நுட்பம் தெரியாததுனால பிறந்துக்கிட்டே பிறந்துக்கிட்டே இருக்காங்க. எதையோ நினச்சி அதெல்லாம் உண்மை நம்பி, அதெல்லாம் தேவை நம்பி, அதுக்காகவே வாழ்ந்து அறுத்து அலைஞ்சி திரும்ப இவ்வளோ கஷ்டப்பட்டாலும் உணரலை அவங்க. அந்த நுட்பம் தெரியாததுனால திரும்ப திரும்ப பிறக்கிறாங்க. இது சரியான நற்பதம், நீ கொஞ்சம் உணர்ந்துட்டல்ல, அதனால் இதுதான் சரியான சமயம் பற்பல கோடி ஜனித்த ஜனிப்புகள் அத்தனையும் தவிர நற்பதம் இதுவே சரியான பதம். பாராய், நுட்பம் பாராய். இந்த விஷயம் நுட்பமான விஷயம் உனக்கு தெரிஞ்சு போச்சுல்ல, அதனால் நீ என்ன பண்ணணும், இப்போ அடுத்தது யோசிக்கணும். சந்திர சூரியர் வந்து பொருந்திடும், சந்திர சூரியர் வந்து பொருந்திடும், இடகலை பிங்கலை சந்திர சூரியர் வந்து பொருந்திடும் அந்தரமே ஒரு மந்திரம் என்பது சாருவாய். சுழுமுனையில் உன்னுடைய சுவாசத்தை கட்டுப்படுத்தி ஒரு நிலைப்படுத்தி எண்ணங்களை ஒரு நிலைப்படுத்தி நீ செய்யும் பொழுது, தியானிக்கும் பொழுது, பிரார்த்தனை பண்ணும் பொழுது அந்த அந்தரமே ஒரு மந்திரம் என்பது சாருவாய். இதுதான் அந்த மந்திரத்தை உட்கார வைக்கிற இடம், மந்திரம் அதுதான் தூய்மையான இடம் அப்படின்றத நீ நாடி சேர்ந்துக்கோ. சாருவாய், அந்த நிலையை நீ சாருவாய். சத்தியம் என்றே உரைத்திடு வேதம். அசத்தியமானது நித்தியமாகாது. தர்மமே இது, தர்மமே. என்னைக்குமே அழியக்கூடிய பொருள் நித்தியமான பொருளாக நிலைத்த பொருளாக ஆகாது. ஒன்றே ஒன்று இறைவன், அது மட்டும்தான் நிலைத்த பொருள். பாக்கி எல்லாம் அழியக்கூடிய பொருட்கள். ஏன் எல்லாம் இறைவனால் உருவாக்கப்பட்டவை, மாயையின் சம்பந்தம் கொண்டு உருவாக்கப்பட்டவை. அப்போ மாயையால் உருவாக்கப்பட்ட எல்லாரும் அழிஞ்சுதானே ஆகணும். எல்லாமே மாற்றத்துக்கு உட்பட்டது. வளர்ச்சின்னு ஒன்று இருக்கும் பொழுதே ஏறுமுகம் இறங்குமுகம், அதே மாதிரி தோற்றம் மறைவு, இரவு பகல், இது எல்லாமே உண்டு. இருக்குன்னும் பொழுதே இல்லைன்ற வார்த்தையும் அது கூடவே இருக்கும். இது எல்லாருக்குமே நமக்கு அனுபவம். அப்படி அந்த அசத்தியமானது எங்கேயான நித்தியமாகுமா? இது தர்மம் அப்பா, இது சாதாரண விஷயம் கிடையாது. தர்மம் அதுதான் தர்மம். என்னைக்கும் அசத்தியம் நித்தியமாகாது. இதை நீ தெரிஞ்சுக்கோ. இதுதான் சத்தியம் என்றே உரைத்திடும் வேதம். வேதம் சொல்லுது. என்னைக்கும் அந்த வேதம் சொல்லக்கூடிய தர்மத்தில் எப்பவும் அசத்தியமான பொருள் நித்தியமாக முடியவே முடியாது. அழியும் பொருள் அழியா பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் அழியும் பொருள், மாற்றத்துக்கு உட்பட்டது. அழியாத பொருள் நிலைத்த பொருள் இறைவன் ஒருவனே அப்படின்னு சொல்லி நீ புரிஞ்சிக்கோ அப்படின்னு சொல்கிறார். அடுத்த அடுத்த வரிகள், அந்தரமேவி நுழைந்திடுவாய் பல தந்திரமாகவே விந்தை புரிந்திடும் அற்புதம் வெகு அற்புதம்.
அவருடைய அனுபவத்தை நமக்கு கற்றுக் கொடுக்குறார். இது சாதாரண விஷயம், ஏதோ ஒரு சில்லற லாபம் மகிழ்ச்சி, ஒரு ஸ்வீட் சாப்பிட்டா கிடைக்கிற மகிழ்ச்சி, ஒரு பிடிச்ச இடத்துக்கு போனால் மகிழ்ச்சி, அந்த மகிழ்ச்சி போல இதுன்னு நீ நினச்சிடாத, அலட்சியமாக இருந்துடாத. அந்தரமேவி நுழைந்திடுவாய். அந்த மாதிரி நீ உள்ள இறைவனை நாடி உள்ள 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 போகும் பொழுது பல தந்திரமாகவே விந்தை புரிந்திடும் அற்புதம் வெகு அற்புதம். அதெல்லாம் மிகப்பெரிய தந்திரம். உனக்கு அந்த காட்சி கிடைக்கிறதோ, அந்த ஒலியை கேட்குறதோ, இறைவன் அடையிறதோ சாதாரண விஷயம் கிடையாது. அது மிக மிக அற்புதமான விஷயம். அற்புதமான விஷயத்தை தேடணுன்னா அதுக்கு அற்புதமான முயற்சிகளும் இருந்தாகணும் இல்லையா? அது எப்படி போகுது? அந்தரமேவி நுழைந்திடுவாய். அந்தரமாக செய்யணும். வெளியில் மற்றவங்க பார்க்கறதுக்கு செய்யறதுனால உனக்கு பலன் அடைய முடியாது. அது ஒரு கருவி, அது ஒரு வழி, அது ஒரு படிநிலை, அது ஒரு வழி மார்க்கம், அவ்வளோதான். ஆனால் எப்போ இது கிடைக்கும்? அந்தரமேவி நுழை. உன்னுடைய மா மனசு உள்ள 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 இறைவனை நோக்கி போய்கிட்டே இருக்கணும். அப்போது தந்திரமாகவே விந்தை புரிந்திடும். அது இன்ன விதம்னே உன்னால் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு விந்தை புரிந்திடும், அற்புதங்கள் செய்யும். அந்த அற்புதம் வெகு அற்புதம். அதை அப்படியே தூக்கி சொல்கிறார் பாருங்க. அற்புதம் விந்தைன்றதே ரொம்ப விசித்திரமானது. அது அற்புதம். அதையும் சொல்லி அவரால் சொல்லி முடிக்க முடியாமல் வெகு அற்புதம் அப்படின்னு சொல்லி அதை வந்து அதுக்கு மேலே சொல்ல முடியல. அந்தரமேவி நுழைந்திடுவாய் பல தந்திரமாகவே விந்தை புரிந்திடும் அற்புதம் வெகு அற்புதம். அத்துவிதத்தில் முளைத்திடு கற்பக சித்தி எனத் தரும் முத்தியும் இதுவே அறிவாய், உண்மை அறிவாய். எப்பா முத்தின்றது வேற ஏதோ ஒன்றும் இல்லை, நீ இறைவனை நோக்கி உன்னுடைய மனசு மற்கடகப்படியாக தினம் தினம் மனசு குவியும்படி நினச்சி உள்ள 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 என் உன்னுடைய எண்ணத்தை இறைவனை நாடி போயிட்டே இருந்தீன்னா அந்த எண்ணமானது, அந்த இறைவனுடைய கருணையானது உன்னுடைய மற்கடக பிடியில் அவருடைய திருவடிகளை நீ கெட்டியாக பிடிச்சிக்கிட்டீன்னா அது ப பல விதமான தந்திரங்களை அந்தரமேவி நுழைந்திடுவாய். உள்ள உள்ள போயிட்டே இரு. இந்த இடத்துலன்னு இல்லை, அது ஆகாயம் அயனுமாலும் தேடி அடைய முடியாத ஒரு விஷயம். அதில் அந்தரமேவி நுழைந்திடுவாய், பல தந்திரமாகவே விந்தை புரிந்திடும் அற்புதம் வெகு அற்புதம். சித்தி எனத் தரும் முத்தி எது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சித்தி எனத் தரும் முத்தி முத் இதுதான் உண்மையை தெரிஞ்சுக்கோ அறிவாய், உண்மை அறிவாய். நீ முத்தி அடையிறதுன்னா வேற ஏதோ ஒன்றும் இல்லை, அது ஏதோ ஒரு ரீச்சபிள் பாயிண்ட் ஒன்று இருக்குது, அங்கே போய் சேர்ந்துட்டா முத்தி கிடைக்கும். அப்படி கிடையாது. உன்னுடைய மனசால் நீ அடைய வேண்டிய நல்லதொரு மாற்றம், இறை மார்க்கம், நித்திய பொருளை நீ பற்றி பிடிக்கக்கூடிய வழி இதுதான்ப்பா. அதுக்கு என்ன செய்யணும்? நீ மந்திரம் ஒன்றை நினைந்து நினைந்து மனம் குவியும்படி சிந்தை தெளிந்து நீ வாடுவாய், தினம் தேடுவாய். அதை எப்படி தேடணும்? மற்கடகப்பிடி ஒத்து நிலைத்திடு சித்தமுறக்க வெளிப்படு நெத்தனமையிலே கூவும் குயிலே. வந்த மகன்றிட வந்து நடம்புரி தந்தி முகன் பதம் என்று வணங்கிடு பதமே சிவ பதமே. பற்பல கோடி ஜனித்த ஜனிப்புகள் அத்தனையும் தவிர நற்பதம் இதுவே. நுட்பாராய் நுட்பம் பாராய் அப்படின்னு சொல்லி மிக அற்புதமாக சந்திர சூரியர் வந்து பொருந்திடும் அந்தரமே ஒரு தந்திரம் என்பது சாருவாய் நிலை சாருவாய். சத்தியம் என்றே உரைத்திடு வேதம் அசத்தியமானது நித்தியமாகா. தர்மமே இது தர்மமே. அந்தரமேவி நுழைந்திடுவாய் பல தந்திரமாகவே விந்தை புரிந்திடும் அற்புதம் வெகு அற்புதம். அத்துவிதத்தில் முளைத்திடு கற்பக சித்தி எனத் தரும் முத்தியும் இதுவே. முத்தினா வேற ஏதோன்னு நினச்சிட்டு இருக்காதே, இதுதான் முத்தியை அடைய வேண்டிய நிலை. எவ்வளோ சுலபமாக ஷார்ட் ரூட் போட்டு கொடுத்த மாதிரி சொல்கிறார். முத்தி அடையணும் முத்தி அடையணும்னு நீ காட்டில் போய் உட்காந்துட்டு கண்ணை மூடிட்டு தவம் பண்ணிட்டு புத்து வளர்ந்துட்டு உட்காருன்னுலாம் அவர் சொல்லலை. மனசு எல்லாம் எங்கே மந்திரம் ஒன்றை நினைந்து நினைந்து மனம் குவியும்படி சிந்தை தெளிந்து நீ வாடுவாய், தினம் தேடுவாய். அதுக்குள்ள எல்லா விஷயத்தையும் முத்தியை கொண்டு வந்து அடக்கி வச்சு நமக்கு ஷார்ட் ரூட் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போட்டு தரக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் இந்த அருட்பாடல். அதனால் இந்த அருட்பாடல்களை தினமும் சொல்லி, இந்த பாடலையே கூட தினம் தினம் சொல்லும் பொழுது நம்முடைய மனசு கட்டாயமாக குவியும், கொஞ்சம் கொஞ்சமாக குவியும். அதனால் அருட்பாடல்களை எல்லாரும் கேட்கணும், சொல்லணும், பாடணும். அதுக்குள்ளே நம்ம மனசு தினம் தினம் ஓடணும், குவியணும். வாழ்க வளமுடன். இந்த நல்ல விஷயங்களை கேட்குறப்போ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். வாழி எந்நாளும் மெய்மை வாழ்க நல்லறங்கள் எல்லாம் வாழிய பெரியோன் நாமம் வாழியே வாழி வாழி. அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.